இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ நம்ம சேனலில் வந்து எடுக்க போகிறோம். என் ஃப்ரெண்டு என்கிட்ட ஒன்று கேட்டிருந்தா. என்ன செய்யுங்கம்மா கேட்டிருந்தேன்?
காராமணி செஞ்சு தர சொல்லி கேட்டிருந்தேன்.
ஆ, அவளுக்கு வந்து வீடியோவில் நம்ம வந்து காராமணி சமைச்சு போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அது கூட்டு எனக்கு செஞ்சு தா செஞ்சு தான்ட்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சே அவள் ஒரு மாதத்துக்கு மேலே ரெண்டு மாதத்துக்கு மேலே கேட்டுட்ருக்கா. சரி, இன்றைக்கி காராமணி இருக்கா தெரில, நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் தோட்டம் எல்லாமே உருவளந்து கிடக்கு. என்ன காய்கறி இருக்குதோ அதில் ஏதாவது ஒரு கூட்டு செஞ்சு தர சொல்லியிருக்கேன். என்ன செய்வேன்?
ம் சரி.
பார்த்தீங்களா, இது மாதிரி சமைக்கும் போது யாராவது கேட்கணும், நீங்கள் சமைச்சா நல்லா இருக்குது சாப்பிட்ணுன்ட்டு. அப்போ தான் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். என் ஃப்ரெண்டு பாருங்கள் கரெக்டாக கேட்குறான். சரி, என்ன காய் இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம். கீரை பாருங்க.
பூனைக்காளியா புளியங்காய் மாதிரியே இருக்கு பார்க்க. இது என்ன பண்றது தெரியல. கே
நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட், எங்களை அடிக்கடி காட்டணும்.
மீன் எவ்வளோ இருக்கு, பார்த்து தள்ளி விட்டுற போகுது. அப்புறம் நீயே இருப்ப தண்ணிக்குள்ள.
ஹலோ ஹலோ, சோறு போடுவாங்க போல இதுக்கு.
நிறைய மீன் இருக்கு.
இது கூட சோறு சாப்பிடுது.
ஏன் நீ என்ன பண்ற? நீ என்னம்மா சாப்பிட்றீங்க? ஆமா, அடடே எவ்வளோ சீக்கிரம் முடிச்சிச்சுப்பா. இங்க இதுதான் வச்சுக்கிறாங்களோ பாருங்களேன். சக்க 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 சக்கன்னு வந்து எல்லாத்தையும் அடிச்சு நிமித்திட்டு போகுது. அது பண்ணக்கூடாது, தண்ணியில் எண்ணெய் ஆகிடும்.
போதும், அது என்ன இன்னும் பத்து ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வாங்கலாம்.
போதும் போதும்.
மிக்ஜா புயல் வந்த பிறகு தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழிஞ்சு போயிடுச்சு. அதுவும் அவங்களுடைய விளைச்சல் பண்ணாங்க பார்த்திங்களா, அதெல்லாமே ரொம்ப நஷ்டமாயிடுச்சு அவங்களுக்கு. அதாவது எம்டி கிரவுண்டு தான் இருந்துச்சு. அதையும் காட்டுறோம் பாருங்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் தோட்டத்துக்கு போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு அந்த வீடியோவும் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தோட்டமும் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதோடைய நிலைமைகளும் மாறிக்கொண்டே இருக்குது, பாருங்கள்.
அப்புறமா நான் இன்றைக்கி தான் தோட்டத்துக்கு வந்திருக்கேன், தாமரை அக்கா தோட்டத்துக்கு. அக்கா தண்ணியெல்லாம் எப்படி உள்ளே ரொம்ப வந்துச்சா அக்கா சொன்னாங்க. இப்போ தான் நிறையா வந்துச்சு அக்கா. உள்ள எதுவுமே இல்லை அக்கா, எதுவுமே காய் எதுவுமே விளைய போடலை. நிறைய பேர் கேட்டீங்க தோட்டம்லாம் எப்படி இருக்கு. அப்படியா? பாருங்க அக்கா, மிக்ஜாம் புயல்ல நீங்கள் என்னக்கா பண்ணீங்க? இங்கே வந்து கொடுத்தாங்களா பால் பவுடரெல்லாம்? எதுவுமே கொடுக்கலையா?
கூட எங்களுக்கு பணம் தரல.
ஏன் தரல உங்களுக்கு ரேஷன் கார்டு இங்க இல்லையா?
ம்ஹும்.
அப்போ என்ன அந்த டோக்கன் எழுதி கொடுக்கணும். அது இங்கே
அதுக்கும் தரல. நாங்க அந்த தண்ணிலாம் போட்டா பிடிச்சி போட்டா பாக்குற ஏரி மாரியே இருந்துச்சு நம்ம கொல்லி.
அப்படியா? அது எனக்கு அமுச்சு விடுங்க வாட்ஸ்அப்பில்.
ம் சரி அனுப்பிச்சு வைக்கிறேன். இந்த தண்ணி மாத்தி போட்டு
பாருங்க அப்பா, அக்கா செடி கேட்க வந்தேன் நான். செடி வாங்கினா எல்லாருக்குமே கஷ்டம் ஆயிடுச்சுக்கா அந்த புயலால. எப்பாடி எவ்வளோ தண்ணி மழையால பயங்கர தண்ணி சேர்ந்துருக்கு. மீனெல்லாம் ஓடுது உள்ள. இப்பதான் நான் ரம்பை இலை வாங்குறேன். மேகமா எப்படி இருக்கு, மழை வர்ற மாதிரியே பண்ணிட்டு இருக்கு ஃபுல்லா. நீங்க ரம்பை இலை வேணும்னா கூட அக்கா கார்டன்ல வந்து வாங்கிக்கலாம். மண்ணே இல்லை, அக்கா தான் எனக்கு இப்போ போட்டு தந்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு க்ரோ பேக், நான் க்ரோ பேக்கே வாங்கினது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட்டு பேக் நம்ம வீட்டில். சீக்கிரமாக கீரை எல்லாமே போட்டு நார்மலாக வந்துடுவாங்க. நிறைய பேருக்கு நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், எல்லாமே வந்து வாங்கிக்கோங்க. இந்த மஞ்சள் கலரெல்லாம் நான் அக்கானை கேட்டேன், என்னதுக்கா இது அழகு பூவான்னு கேட்டால் அது வேர்க்கடலையா? ஓ வேர்க்கடலை பார்த்தீங்களா? அட பாருங்களேன், அக்கா செடியோடய பிடிங்கி கையில தந்துட்டாங்க. தேங்க்யூக்கா. கீரை. ஆனா இந்த மாதிரி அழகு பூ வந்து நான் ஒரு ஒருத்தவங்க ஹிந்திக்காரங்க சேனல்ல பார்த்தா அவங்க வீட்டுல கொடி மாதிரி போட்டிருந்தாங்கங்க.
வெள்ளை அப்படி சூப்பரா இருக்கும்.
பூ சோளம் போட்டிருக்காங்க, சோளம் அப்புறமா வரும். பாருங்க வேர்க்கடலை.
அதெல்லாம் முக்காது நல்லா இருக்கும்.
தாமரைக்கா முப்பது ரூபா தரணும், எடுத்துக்கோங்க.
என்னம்மா அப்படி போட்டுங்கிற?
ஆ வேற எப்படி பண்ணுங்க?
இல்லை இல்லை,
ஐயோ இதெல்லாம் என்னதுங்க முட்டை முட்டையா பார்க்கவே பயமா இருக்கு. வேர்க்கடலைன்னு நினைக்கிறேன்ல,
அதுலேருந்து அப்படியே இது வரும்.
வேர்க்கடலை.
இல்லை, அது வேர்ல இருக்கிறது. நீ சும்மா அப்படியே பயந்துருவியே.
ஐயோ பார்க்கவே பயமா இருக்குல்ல. ஒரு இதுல பூ இல்லை இல்லை இந்த வேர்க்கடலை செடி. இங்க பாருங்களேன், இதெல்லாம் முட்டை முட்டையா முட்டை முட்டையா முட்டை முட்டையா இருக்குது. முட்டை முட்டையா
ஒன் ம்
பாருங்க. இது ஐயோ இது கூட குட்டி வந்துருக்குது.
இது போ.
சர்ச்சுக்கு வருவீங்களா? சரி, நான் நாளைக்கு ஃபோன் அடிக்கிறேன். என்னங்க?
இங்கே வந்த புயல்ல மழையிலையும் எல்லாமே அழிஞ்சு போச்சு. புதுசாக இப்போ தான் எல்லாமே விதை போட்டிருக்காங்க. அதனால் என்னன்னு தெரியல. இனிமேல் தோட்டத்தில் எல்லாம் வளரணுமா? இது என்ன காய் இது? விசித்திரமாக இருக்குது. என்னடா இது நீட் நீட்டாக இருக்குது. என்ன காயின்னு தெரியலையே, கேட்போமா? முதல் வாட்டி போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இதோட பேர் எனக்கு தெரியல. நான் என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்திருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட பேர் தெரியும். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறகு அவரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நானும் பார்த்தீங்கன்னா நெட்டில் தான் பார்த்து கண்டுபிடிச்சேன். அப்புறம் நம்மளோட ஒருத்தர் ஒரு அண்ணா ஒருத்தர் இருந்தார், அவரோட ஸ்டேட்டஸில் போட்டிருந்தார் இதோட பேர்லாம். இது இப்போ இந்த சீசன் அது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வாங்கி பார்த்தீங்கன்னா சமைச்சு பார்த்தோம். எனக்கு என்னமோ அந்த அளவுக்குலாம் நல்லா இருக்குமே தெரியல. காரணம் என்ன, எனக்கு நல்லா செய்ய தெரியல, அதுதான் உண்மை. ரொம்ப குட்டி குட்டியாக முளைச்சிருக்கு பாருங்க. குட்டி, ரொம்ப குட்டி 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 குட்டியாக முளைச்சிருக்கு கீரை. சிறுகீரை, அரைக்கீரை எல்லாம் போட்டிருக்காங்களாம். பெருசாகிடும், இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் பெருசாகிடும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே விற்க ஆரம்பிச்சிடுவாங்க. தோட்டத்துக்கு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது எல்லாமே இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். கீரை, சோளமும் போட்டிருக்காங்க. சோளம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க வேலிக்காகவும் ப்ளஸ் வந்து ஏதாவது ஒரு சோளம் ரெண்டு சோளம் தான் வரும் போல இருக்குது. ஒரு இது இல்லை, மேக்ஸிமம் இது விற்கிறதுக்காகலாம் போடல, ஒரு வேலிக்காக தான் போடுறாங்க. ஏன்னா சோளம் போட்டுட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம அந்த காராமணி அந்த செடியோ கொடியையும் அப்புறம் அந்த இன்னொன்று வரும், அது என்னது, அவரைக்காய், அது அது மாதிரி கொடிங்களில் வந்து அப்படியே அந்த செடியோட இந்த சோளம் செடியோடு சேர்த்து விட்டுறாங்க, கொஞ்சம் இன்னும் ஃப்ரீயாக அதை வளர்கிறதுக்காக. காராமணி அப்புறம் வந்து இன்னொன்று இருக்கும், அது பேர் வேறு மறந்து போச்சு, என்னன்னே தெரில. எல்லாம் மறதியாகவே இருக்குது எனக்கு. எல்லாம் அடிக்கிற காற்றுல பிச்சுட்டு போயிடும் பொழுது. இதுதான் மகரந்த சேர்க்கை. இது அப்படியே பறந்து போயிட்டு அது கீழே இருக்கிற செடி மேலே எங்கன்னா பட்டு அப்படியே அங்கேருந்து காய் முளைக்கும்.
ம் இயற்கையோட படைப்பு. ஆக்சுவலி ஆண்டவரோட படைப்பு சொல்லும் போது இயற்கை படைப்புன்னு சொல்லிடுவாங்க. சந்தியா காலையில் போய் ட்ரெஸ் எடுக்க போறீங்களா?
ஆமாம் ஆமாம், அது மறந்துட்டேன் பாரு.
அது வேறயா?
சந்தியா கடையில் போய் ட்ரெஸ் எடுக்க போறீங்களா? அதை மறந்துட்டேன் சொன்னேன். சுகுமாருக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னேன். எவ்வளோ வெள்ள முடி சங்கிமா, என்னத்த பண்ணு.
அவங்க சித்தி வந்துக்கிறாங்க. நீங்க
ஆ வரணும், அவங்களுக்கு பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா சங்கி. என் ஃப்ரெண்டு, அதாவது எங்கள் ஃப்ரெண்டு சாம்க்கு ஷர்ட் வாங்கி கொடுக்க போகிறா பர்த்டேக்கு. அது சாம்க்கு தெரியாது, தெரிஞ்சால் திட்டு திட்டு திட்டுவார்.
சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்.
சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கோம் நாங்கள். அதாவது சாம்கே தெரியாமல் நான் இப்போ தாண்டி ஃப்ராங்க் வீடியோ ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, சாமு ராகவன் மாற்றி மாற்றி சொல்லு. ஹாய் சங்கிமா நில்லு, சந்தியாம்மா நில்லுடா. இதான் என் சங்கியோட தங்கச்சி சந்தியாம்மா, சின்ன வயசுலேருந்து
ஹைட்டு கூட அப்படிதான்
குட்டி டபுள் ஆக்ஷன்.
சைஸ்.
எங்கள் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சர்ச்சில் நாங்கள் நானும் சங்கீதாவும் பேசிகிட்டு இருக்கும்போது அவள் வந்து சொன்னாள், இன்றைக்கி வந்து நான் வந்து ராகவுக்கு வந்து ஷர்ட் வாங்கி தரேன்டி பர்த்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பிளானு. சாம் வந்து பார்த்திங்கன்னா விசுவாசமாக சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து கேட்டிருந்தேன், எங்கள் பிரேம் கல்யாணத்துக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்துடணும், ஷர்ட் எடுத்துடணும்னு வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன். அதாவது என்னுடைய ஃப்ரெண்டு, எங்கள் காலேஜ் ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாணம் வரப்போகுது, அதுக்கு ஷர்ட் எடுக்கணும்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன். பர்த்டேக்கே எடுக்கல, நாங்கள் எங்கே எங்கே நம்ம வந்து பிரேம் கல்யாணத்துக்கு எடுக்க முடியும் அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தேன். கடையோட விசிட்டிங் கார்டு இதுதான். ஆனால் இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த கடைக்கு வந்து நீங்கள் ஈஸியாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷர்ட்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சீப்புங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாயில் இருந்து ஆறுநூறுபாய்க்கு வரதான் இங்கே வந்து ட்ரெஸ்ஸோடைய விலையே இருக்குது, ஷர்ட்டோட விலை. ஜீன்ஸ் பேண்ட்டும் அதே மாதிரி ஐநூறுரூபாய்க்கெல்லாம் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். சாம் வந்து விசுவாசமாக வந்து சொன்னார். ஆனால் சாம் பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சட்டை கிஃப்ட்டு வந்துச்சு. எனக்கு ஏஸ்பா ஷர்ட் தருவார் தருவாருன்னு சொல்லிகிட்டே இருந்தார். திடீர்னு என் ஃப்ரெண்டு என்கிட்டயே சொல்லும் போது நானே ஆச்சரியப்பட்டேன். சர்ப்ரைஸாக வந்து எப்படிடான்ட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன், ஏஸ்பா வந்து சாமோடைய சின்ன விஷயங்கள் கூட நிறைவேற்றிட்டாரு அப்படின்ட்டு. பெரிய விஷயம்தான் எங்களுக்கு. திடீர்னு எங்கள் ஃப்ரெண்டு சொல்லும்போது எனக்கே ஷாக்காக இருந்துச்சு. அப்புறமா சர்ப்ரைஸாக தான் நாங்கள் வந்து இந்த ட்ரெஸ் கடைக்கு போயிருந்தோம் சாமை கூட்டிக்கிட்டு. நாங்கள் வந்து என்ன சொல்லியிருந்தோன்னா, சங்கீதாவோட தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம் பொங்கலுக்கு அப்படி சொல்லிட்டு தான் வந்து அந்த கடைக்கே சாமை வந்து கூட்டிகிட்டு போனோம். அங்கே போன பிறகு தான் தெரியும் சாம்க்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோன்ட்டு. சாம் சொல்லிகிட்டு இருந்தார், எனக்கு தெரியாமே நீங்கள் பிளான் பண்ணீங்களா அப்படின்ட்டு. எங்களுக்கு ஃப்ராங்க்கும் பண்ண தெரியல, சர்ப்ரைஸும் பண்ண தெரியல, செம்ம காமெடியாக போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சங்கீதா வந்து எங்களை வந்து இந்த கொத்தரங்காய் பொரியல் செஞ்சு தா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தா. நான் ஏதாவது ஒரு பொரியல் செஞ்சு தரேம்மா அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த வீடியோ எடுக்க ஆரம்பித்து முடிக்கும் போது நாங்கள் அதை வந்து இந்த வீடியோவில் செஞ்சுருக்கவே மாட்டோம். இது மாதிரி தாங்க நான் ஒன்று நினச்சி வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் அது லாஸ்ட்டாக முடியும் போது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மாதிரி முடிஞ்சிடும். எல்லாருமே நினைப்பீங்க நீங்கள் பிளான் பண்ணி இதெல்லாம் எடுக்காமல் விட்டுட்டீங்க, வீடியோ எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. அதனால தான் நான் இந்த வீடியோவை அப்படியே போட்டுட்டேன். அது பாட்டுக்கு அது வழியில் ஏதாவது போயிட்டு இருக்கோம். அவ்வளவுதாங்க, இவ்வளவு தான் லைஃப். நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்காது. நம்ம பிளான் பண்ணுறது எப்போவுமே நடக்கும்னு வந்து சொல்ல முடியாது. எங்களுக்கு அப்படியே யூட்டன் அடிக்கும், அதுதான் உண்மை. ஆனாலும் ஒரு சின்னதாக ஒரு பொரியலெல்லாம் செஞ்சுருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு நாள் வந்து செஞ்சுருந்தோம்.
என்னை ஏமாற்றி கூப்பிட்டு வந்துட்டு சட்டை வாங்கி கொடுத்துட்டாங்க. சரி ஓகே,
இங்கேருந்து வாங்கி போய் தான் தொள்ளாயிரம் ஆயிரம்னு விற்கிறாங்களா சட்டை. ம் எவ்வளோ கம்மி, செம சீப்பு. இப்படி ஒரு கடை இருக்கிறதே தெரில ஜென்ஸுக்கு. இல்லை
வெளியேருந்து பார்த்தாலே த- கடை தெரில. ஆனால் உள்ள பார்த்தா இவ்வளோ பேர் வந்துட்டு போகிறாங்கப்பா.
ம் எவ்வளோ கஸ்டமர் வந்துட்டு போகிறாங்களே.
ம் அப்போ அவங்களாம் ரெகுலராக வந்து வரவங்க.
ம்
ஆமா, ஃபோன் வாங்கிட்டு.
ம் பட் ஓ, அவர் போலீஸ்காரரா?
ம் ஆமாம், அவருடைய வாக்கி டாக்கி பேசிட்டே இருக்கு.
அவரே சட்டை வாங்கி போறாரு. அங்கே ஒரு மேலே விளாட்ற கிரவுண்ட் இருக்குது.
கடையோடைய அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா Moolakadaiயில் தான் இருக்குது. நீங்கள் போய் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் யாருக்காவது நீங்கள் கிஃப்ட்டு பண்ணணும், ஷர்ட்டு கிஃப்ட்டு பண்ணணுன்னா போய் பாருங்கள். ரொம்ப சீப்புங்க. எப்போயுமே நம்ம சேனலில் விலை கம்மியாக இருக்கிற இடத்த கண்டிப்பாக தேடி போய் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக போய் பாருங்கள்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?